ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விரும்பிய அனைத்துமே, அதாவது ஒரு பெரிய ராஜ்யத்தையே உருவாக்கக்கூடிய கிரக சேர்க்கை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு கிரகம் தனித்து இருக்கும்போது ஒரு விஷயம் செய்யும், அதே மாதிரி இன்னொரு கிரகத்தோட சேரும்போது ஒரு விஷயத்த செஞ்சிரும். அப்படிப்பட்ட கிரக சேர்க்கையில இன்னைக்கு நம்ம என்ன கிரக சேர்க்கையை பார்க்க போறோம் அப்படின்னா, குருவும் புதனும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை தான். குருவும் புதனும் இருந்தா உங்களுக்கு என்ன மாதிரி, உங்களோட ஜாதகத்துல நீங்க பாருங்க, குருவும் புதனும் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் எப்படி செயல்படணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவும் புதனும் இருந்தாலே இது ஒரு நல்ல கிரக சேர்க்கைன்னு நான் சொல்லுவேன். கிரகங்களில் வந்து இந்த சனி சந்திரன்லாம் வந்து நல்ல கிரக சேர்க்கை இல்லை. சனி செவ்வாய், சனி சந்திரன் இந்த மாதிரி கிரக சேர்க்கை வந்து நல்ல கிரக சேர்க்கை கிடையவே கிடையாது. ஆனால் குருவும் புதனும், அதே மாதிரி குருவும் சுக்கிரன் இதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரக சேர்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் குருவும் புதனும் வந்து பகை கிரகங்கள் தான், ஒன்றுக்கொன்று பகை கிரகங்கள் தான். குருவுக்கு புதனை பிடிக்காது, ஆனால் புதனுக்கு குருவை பிடிக்கும். இது நல்ல கான்செப்ட், இது நிறைய பேத்துக்கு விவரித்து சொல்லணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து தன்னுடைய தாயா, அது புதன் வந்து என்ன கிரகம் அப்படின்னா, பொதுவாகவே அலி கிரகங்கள் அலி கிரகங்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அலி கிரகங்கள் என்ன அப்படின்னா, அலிங்கிறது கிடையாது, ஆண் பெண் கலந்தது கிடையாது. அலி கிரகம்னா ஒரு உயிரை உருவாக்க முடியாத ஒரு விஷயந்தான் அலின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஆணாவோ ஒரு பெண்ணாவோ ஒரு உயிரை உருவாக்க முடியும். ஆனால் இந்த புதன்கிறது வந்து என்னன்னா ஆணாவோ பெண்ணாவோன்னு இல்லை, பருவ குழந்தைகளை குறிக்கக்கூடியது, குழந்தைகளை குறிக்கக்கூடிய அந்த கன்னி பெண் சொல்லுவோம். கன்னி பெண் மீன்ஸ் என்னன்னா அந்த பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பால பருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தைகளை குறு குறிக்கக்கூடியது. பச்சிளம் குழந்தை இருக்கு இல்லையா, அதுல இருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள பதினோரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிக்கக்கூடியது. எட்டு வயசுன்னு கூட வச்சுக்கலாம் இந்த காலத்துக்கு. அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமானா முடியாது. இயல்பாக அது எங்கேயாவது ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்து அதை நியூஸில் போடுறத இது பண்ணாதீங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் இருக்கிறத நியூஸில் போட்டுறாதீங்க. அந்த நியூஸில் போட்டதை எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்ததை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லாதீங்க. பொதுவாகவே ஒரு குழந்தை, அதாவது இந்த சனியும் புதனும் அலிகிரகங்கள்னு சொல்கிறாங்க. சனிங்கிறது வயதானவர்களை குறிக்கக்கூடியது, எழுபது எண்பது வயசுல இருக்கக்கூடிய பெரியவர்களை குறிக்கிறது. அவங்கனால ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. அதே மாதிரி குழந்தை பச்சிளம் குழந்தை இருக்கு இல்லைங்களா, ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள்னாலேயும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஸோ அப்போ ஒரு உயிரை உருவாக்காத ஒரு கிரகம் அலிகிரகம்னு பேர். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட், அது தெரிஞ்சுக்கோங்க. புதன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயினாலையும் கைவிடப்பட்டாரு, தந்தையினாலையும் கைவிடப்பட்ட கிரகம். ஸோ அதனால நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்குது இந்த புதன் கிரகம் அப்படிங்கிறது. ஸோ அதனால புதன் கிரகத்துக்குள்ளேயே என்னன்னா முன்னேறி வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கு. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஒருத்தருடைய ஜாதகத்துல வலுத்திருக்கோ அவங்க வந்து யாருடைய ஆதரவும் இல்லாம, சுயம்பான்னு சொல்லுவாங்கல்ல, சுயம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அப்பா அம்மாவும் சரி, ரிலேஷனும் சரி, ஃப்ரெண்ட்ஸு யாருடைய ஹெல்ப்பும் இல்லாம தன்னுடைய அறிவு, தன்னுடைய உழைப்பு, இது மட்டும்தான் அவங்க முன்னேறி வர்றதுக்கு உண்டானது. அதே மாதிரி அவங்க யாரையும் நம்பக்கூடாது. புதன் யாருடைய ஜாதகத்துல வலுத்து இருக்கோ அவங்கெல்லாம் யாரையும் நம்ப மாட்டாங்க, நம்பவும் கூடாது. அப்படி நம்புனீங்க முடிஞ்சிங்க, அவ்வளோதான். ஸோ இந்த புதனும் குருவும் சேர்ந்திருந்தா சேர்ந்திருந்தான்னா என்னன்னு அர்த்தம்னா ஒரே ராசி கட்டத்துல ஒன்னா இருக்கிறது. அதே மாதிரி எதிரெதிரா, அதாவது குருவும் புதனும் பார்த்து கொள்வது, அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை இல்லை பரிவர்த்தனை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து குரு புதன் வந்து சேர்க்கைக்குண்டான அமைப்புகள். சரிங்களா? இந்த குருவும் புதன்னா, புதன்னா என்னன்னா நல்ல அறிவு, புத்திசாலி, சமயோஜிதமாக செயல்படக்கூடிய க அமைப்புகள் புதனுக்கு உண்டான காரகங்கள்லாம். குருவுக்கு என்ன காரகம் இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய இயக்கத்தை வழி நடத்திட்டு போறது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்றது, பேர் அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, எந் எங்க எந்த இடத்துல யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆற்றல், இது எல்லாமே வந்து குருவை குறிக்கக்கூடியது. புதன் வந்து இன்டெலிஜென்ஸு. ஸோ இந்த ரெண்டு கிரகமும் சேருது அப்படின்னா ஒரு பெரிய ராஜ்யத்தையே உருவாக்கிடலாம். அவங்க சாதாரண ஒரு ஏழையாக இருந்தாலும் கூட அவங்க மிகப்பெரிய லெவலில் ஒரு ராஜ்யத்தையே உருவாக்கிடுவாங்க, மிகப்பெரிய லெவலில் வந்துடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, எந்த உயரத்துக்கு போகணும்னு அவங்க டார்கெட் வச்சுருக்காங்களோ அந்த அளவு அந்த இடத்த அவங்க வாழ்நாளில் கண்டிப்பாக ரீச் பண்ணிடுவாங்க. அதுக்காக எவ்வளோ விஷயங்களை வேணால் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த இலக்கை ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டாங்கன்னா அது வரைக்கும் அவங்க அதாவது விடமாட்டாங்க. வெற்றி நிச்சயம் அப்படின்னு அண்ணாமலை பாடுவார்ல, அதே மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பாசிட்டிவாக மோட்டிவேட், தன்னையே தான் வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. மற்றவங்களுடைய இதுக்காக ஏங்க மாட்டாங்க. பொதுவாகவே இவங்க அன்புக்காக ஏங்குறவங்க கிடையாது. இவங்க வந்து என்னென்னா தான் இந்த புதனும் குருவும் இருக்கிறவங்கள நிறைய பேர் நாடி போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஒரு பெரிய ம பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபராக மாறுவாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இந்த கிரகச்சேர்க்கை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சுவாமி நித்யானந்தா அவர்களுக்கு இருக்குது. அவர் வந்து சாதாரணமாக திருவண்ணாமலையில் சின்னதாக அவரே சொல்லியிருக்காரு. அந்த சுவாமியே அவரே என்ன சொல்கிறாரு, நான் ஒரு உண்டக்கட்டியாக தான் இருந்தேன்னு. அவர் வந்து சாதாரணமாக சிவனே அப்படின்னு இருந்துட்டு அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார். அவரை வந்து அவரே சொன்னார், அடி அடின்னு அடித்து என்னை இப்படி உருவாக்கிட்டீங்களேன்னு. அது மாதிரி என்ன செஞ்சிட்டாரு, இப்போ ஒரு நாட்டையே உருவாக்கிட்டார் இல்லையா, இப்போ ஒரு நாட்டுக்கு அதிபராக இருக்கார் இல்லையா, கடவுளாகவே அவர் கிளைம் பண்ணிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. நான் உதாரணத்துக்கு யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக ரீச் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி பெரிய பெரிய மந்திரிகள்லாம் வந்து அவங்களுடைய, நான் பேர் எதையும் சொல்லக்கூடாது, அரசியலில் இருக்கனால தமிழ்நாட்டில் இருக்கவங்களே மிகப்பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கே இந்த அமைப்பு இருக்குது. ஆனால் அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த குருவும் புதனும் இருக்கு, சேர்ந்துருக்கு. ஆனா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒன்றும் இல்லை, லெவல் வந்து ஜீரோ, கடன் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பலாயிரம் கோடி சொத்து இருக்கு, பெரிய அரசியல் தலைவர்களா இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த கிரக சேர்க்கை தான். பொதுவாகவே இந்த புதனும் குருவும் யாருடைய ஜாதகத்துல சேர்ந்திருக்கோ அவங்க கிட்ட இருந்து எல்லா சேர்த்து வச்ச எல்லா விஷயத்தையும் புடுங்கிட்டு போனா கூட என்ன ஆகும் தெரியுமா? அவங்க மறுபடியும் ஒரு பு புதிய ஒரு விஷயத்தையே உருவாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு. ஆனா இதுல என்ன அப்படின்னா இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களையும் யாரும் நம்பக்கூடாது. ஈஸியா மற்றவங்களுக்கு துரோகத்தை பண்ணிட்டு போகக்கூடிய நபரும் இவங்க தான். அதே நேரத்துல மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்தும் காட்டுவாங்க. இந்த குரு புதன் சேர்ந்திருக்கவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே அறிவாளிகளை மட்டும்தான் பிடிக்கும். லாஜிக்காக பேசுறது, இந்த பொய் பேசுகிறவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நல்ல நாலேஜாக இருக்கக்கூடிய நபரைத்தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக வந்து இந்த குரு புதன் சேர்க்கை இருக்கிற ஒரு உங்களுடைய குழந்தைகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் குருவும் புதனும் சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க டீச்சர்ஸ் கிட்ட எப்படி பழகுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த பிரேமம் படத்தில் வந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டை டீச்சரே லவ் பண்ணுவாங்க இல்லையா, ஸ்டூடெண்ட்டும் டீச்சரை லவ் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த குரு புதன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு டியூஷன் போகிற இடத்துல டியூஷன் மாஸ்டரோ டியூஷன் டீச்சர் மேலேயோ லவ் வர்றது, ஸ்கூல் டீச்சர் மேலேயோ ஸ்கூல் அதாவது மாஸ்டர் மேலேயோ வந்து லவ் வர்றதெல்லாம் வந்து இந்த கிரகச்சேர்க்கை இருந்தாலே அது ஈர்க்கப்பட்டுருவாங்க. அதனால என்ன எல்லைக்கு வேணால் போவாங்க. அது அவங்க மேலே தப்பில்லை, இந்த கிரகச்சேர்க்கை அப்படி செய்ய தோணும். I love you லெட்டர்லாம் கொடுப்பாங்கல்ல டீச்சர்ஸ்க்கு, அதெல்லாம் இந்த கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி நடக்கும். கற்றாரே கற்றாரே காமுறுவர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதெல்லாம் இந்த கிரகச்சேர்க்கை தான். இந்த புதனும் சந்திரனும் சேருது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் நல்ல அறிவு என்ன வருதோ பின்னாடி இதை செஞ்சால் இந்த இது நடக்கும் அப்படிங்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இந்த கிரகச்சேர்க்கைக்கு தான் இருக்குது. இந்த குருவும் புதனும் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு விஷயத்தை எங்கே அடித்தா எங்கே நகரும் அப்படிங்கக்கூடிய அறிவு, ஒரு டெக்னிக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பொதுவாகவே ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்டேட்டடுங்கிறது ரொம்ப முக்கியமானது. எல்லைகள் அவங்களுக்குன்னு ஒரு பவுண்ட்ரிஸ் கிடையாது. இந்த மாதிரிலாம் க வச்சுக்க மாட்டாங்க. தான் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகலாக உழைப்பாங்க. அதே மாதிரி எந்த எல்லைக்கும் போவாங்க. அதனால மற்றவங்க பாதிப்படைகிறாங்க அடையலை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. வெற்றி மட்டும்தான். எப்படி அர்ஜுனன் வந்து உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்கும்போது அந்த குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் மற்ற அஞ்சு பேரும் வேற வேற ஆன்சர் சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி இவருக்கு அந்த அர்ஜுனன் மாதிரி இந்த குரு புதன் சேர்ந்திருக்கவங்க அவங்களுடைய இலக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றவங்க அதனால எந்த அளவுக்கு சஃபர் ஆகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, மனசு வருத்தப்படுறாங்க, என்ன மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரிங்க, அதெல்லாமே உடைச்செறிஞ்சிட்டு அவங்க மேலே ஏறி அழுத்தி போய்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்த கிரகச்சேர்க்கையுடைய அமைப்பு. அந்த மாதிரி உங்களுக்கு கிரகச்சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. இந்த குருவும் புதனும் இருந்து என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாகவே வந்து இந்த இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா டீச்சர்ஸ் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே டீச்சர்ஸை மதிக்கிறவங்க தான். நான் வாழ்க்கையில் பெரிய லெவலில் உயர்ந்தவங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். ஒரு பெரிய மினிஸ்டருங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் டீச்சர் காலில் விழுந்து மேடையில் இருந்துட்டு செருப்பை கலட்டிட்டு அவங்களுக்கு படித்த நான் வந்து நைன்த்து டென்த்து படித்த அந்த டீச்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாருங்க. அது வந்து மீடியாக்காக கூட இருக்கலாம், பட் ஆனால் அதை செய்கிறாரு இல்லையா? அப்போ குரு மரியாதை. ஸோ குருவும் புதனும் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு குரு மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய டீச்சர்ஸ்க்கோ அல்லது உங்களுக்கு குருநாதராக இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபாடு பண்ணணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களா போ அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாமல் அமைதியாக இருந்து கேட்கணும். உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா, அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும். அதே மாதிரி புதனுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா நீங்கள் நாராயண வழிபாடு பண்ணலாம், விஷ்ணு பகவான் வழிபாடு பண்ணலாம். அதோட வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நோட் புக் வாங்கி கொடுக்கறது, பென் வாங்கி கொடுக்கறது, ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது, குழந்தைங்க வந்து ஆதரவிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது புதனுக்கு உண்டான பரிகாரமாக மாறிடும். குருவுக்கு வந்து குருநாதர் வழிபாடு, டீச்சர்ஸ்க்கு மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். புதனுக்கு வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். அல்லது வந்து ஒருத்தருக்காவது ஃபீஸ் கட்டுறது, நோட் புக் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யும்போது இந்த குருவும் புதனும் சேர்க்கை வந்து உங்களை பெரிய லெவலில் ஆக்கி விட்டுரும். நல்லபடியாக டெவலப்மெண்ட்டு, நீங்கள் நினச்ச இலக்கை அடைய முடியும். எந்த விதத்துலையுமே உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது வராது. இந்த பரிகாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இந்த கிரக சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணுமோ அதை நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.